சம்ம ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிடி ஹாலிடேஸ் வந்தாச்சு ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் 1 டிராவல் பிராண்ட் இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே ஆதி யோகி என்பவர் சிவபெருமானின் ஒரு முக்கியமான ஆன்மீக குரு வடிவமாக காணப்படுபவர் அவர் பரம மெய்யான ஞானத்தை வழங்கி உலகுக்கு யோகத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தினார் ஆதியோகி பற்றி முழு ஸ்கிரிப்ட் மிக விரிவானது ஆழமானது ஆகும் ஆனால் இங்கு சில முக்கியமான பாகங்களை சுருக்கமாக வழங்குகிறேன் இது ஆதியோகி பற்றி ஆதி குரு சிவபெருமானின் வழிகாட்டுதல்களின் அடிப்படையான புரிதல்களை கொடுக்கிறது ஆதியோகி என்பது பரம ஞானி சிவபெருமானின் தோற்றம் மற்றும் அவரின் ஆன்மீக பயணத்தை குறிக்கும் சிவபெருமான் மனிதகுலத்திற்கு பரந்த யோகா மற்றும் தியானத்தின் சிகிச்சை முறைகளை பரிசுத்தமாக வழங்கினார் ஆதி யோகி என்ற சொல்லின் பொருள் ஆதி குரு அல்லது முதலாவது யோகி என்பது பொருள் சிவபெருமான் சிவபெருமானின் ஆன்மீக போதனைகள் சிவபெருமான் தனக்கே உடைய அமைதியுடன் மனிதனின் உள்ளார்ந்த ரகசியங்களை பகிர்ந்தார் அவர் தியானத்தின் மூலம் மனதை அமைதிப்படுத்தி உடலின் சக்திகளை அடக்கி இறையொருளை பெறுவதன் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார் யோகத்தின் அடிப்படைகள் ஆதியோகி யோகா வழிமுறைகளை வழங்கிய தியானம் பிராணாயாமம் உடல் தக்க வைத்தல் உணர்வுகளை அடக்கல் எண்ணங்களை கட்டுப்படுத்துதல் ஆகியவனை கற்றுக்கொடுத்தார் இது மனிதனின் ஆன்மீக வளர்ச்சிக்கு வழிகாட்டியது ஆதியோகி சிலை நூற்றி பன்னிரெண்டு அடிகள் உயரமான இந்த சிலை உலகின் மிகப்பெரிய முகச்சிலையாகும் மற்றும் யோகத்தின் மூலாதாரத்தை பிரதிபலிக்கிறது தியானலிங்கம் அனைத்து மதங்களையும் தாண்டிய ஆன்மீக மையம் அமைதியாக தியானம் செய்யும் இடமாகும் லிங்க பைரவி அம்மன் ஆன்மீக சக்தி மற்றும் அருளை பெற பக்தர்கள் வழிபடும் தெய்வம் நந்தி மண்டபம் ஆதியோகி சிலைக்கு எதிரில் அமைந்துள்ள நந்தி சிலை தியானத்திற்கு உகந்த இடமாகும் சூரியகுண்டம் மற்றும் சந்திரகுண்டம் ஆண்கள் மற்றும் பெண்கள் தனித்தனியாக புனித நீராடும் குளங்கள் உடல் மற்றும் மனநலனை மேம்படுத்த உதவுகின்றன தியானலிங்கம் ஒரு அறிமுகம் தியானலிங்கம் என்பது ஈஷா யோகம் மையத்தில் அமைந்துள்ள ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக மையமாகும் இது எந்த மதத்தையும் எந்த நம்பிக்கையும் சார்ந்ததல்ல தியானலிங்கம் அனைத்து மனிதர்களுக்கும் ஆன்மீக உருமாற்றத்தை அளிக்க வடிவமைக்கப்பட்டுள்ள ஒரு சக்தி மையம் சத்குருவால் உருவாக்கப்பட்ட இந்த லிங்கம் ஏழு சக்கர சக்திகளின் முழுமையான சமநிலையாக விளங்குகிறது தியானலிங்கத்திற்குள் நுழைந்தவுடன் ஒருவரின் மனம் இயல்பாகவே அமைதியாகிறது சத்குரு கூறிய உரைகள் தியானலிங்கம் என்பது வெறும் பாறை அல்ல அது ஒரு உயிருடன் இருந்து கொண்டிருக்கும் சக்தி மையம் இங்கே வந்து நீங்கள் எந்த ஒரு வழிபாடுகளும் செய்ய தேவையில்லை உங்களின் இருப்பு மட்டுமே போதும் இந்த உலகம் யோகத்தை உணர வேண்டிய இடம் தியானலிங்கம் வழிபாடு முறைகள் தியானலிங்கத்தில் வழிபாடு செய்ய ஒரு தனித்துவமான முறையே உள்ளது மௌனம் தியானலிங்கத்தில் பேசுவதை தவிர்க்க வேண்டும் அமைதியாக அமர்ந்து உள்ளார்ந்த அமைதியை உணர வேண்டும் தியானலிங்கத்தின் ஆற்றலை உங்கள் உடல் மற்றும் மனதிற்குள் ஊடுருவ அனுமதிக்க வேண்டும் நந்திஸ்தானம் நீரின் மூலம் சக்தியை உணர வேண்டியவர்கள் நந்திஸ்தானம் செய்ய வேண்டும் இது மனிதரின் ஆற்றலை சீரமைத்து தியானத்திற்கு தகுதியான நிலையை உருவாக்கும் தியானலிங்கத்திற்குள்ளேயே பதினைஞ்சிலிருந்து முப்பது நிமிடங்கள் அமர்ந்து தியானம் செய்தால் உடலின் சக்தி மையங்கள் சமநிலை பெறும் நாத ஆராதனை ஒவ்வொரு நாளும் காலை பதினொன்று ஐம்பதுக்கும் மாலை ஐந்து ஐம்பதுக்கும் நடக்கும் இந்த ஆராதனையில் பங்கேற்பது மனதை ஒரு ஆழ்ந்த அமைதி நிலைக்கு கொண்டு செல்ல உதவுகிறது சிவ பஞ்சாச்சர மந்திரம் ஓம் நம சிவாய லிங்காஷ்டகம் நாத பிரதிஷ்டை மந்திரம் ஆதியோகி சிலை ஆதியோகி யோகாவின் முதன்மையான ஆதாரமாக விளங்குபவர் சிவன் மனித குலத்திற்கு யோகத்தை பரிசோதித்த முதல் யோகி என்று கருதப்படுகிறார் இவ்வாறு அவரே ஆதி யோகி என அழைக்கப்படுகிறார் இந்தியாவில் கோயம்புத்தூரில் உள்ள ஈஷா யோக மையத்தில் நூற்றி பன்னிரெண்டு அடி உயர ஆதி யோகி சிலை நிறுவப்பட்டுள்ளது இதன் உயரம் நூற்றி பன்னிரெண்டு அடி இடம் ஈஷா யோக மையம் கோயம்புத்தூர் திறப்பு தேதி பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு அங்கீகாரம் ரெண்டாயிரத்தி பதினேழில் இது உலகிலேயே மிகப்பெரிய பஸ் ஸ்டாச்சு கின்னஸ் சாதனை புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்ட சிலையாகும் நூத்தி பன்னிரெண்டு அடி உயரம் அதன் அர்த்தம் கருப்பு நிறம் சிவன் ஒரு காலத்திற்கும் அப்பாற்பட்டவர் அவரின் உருவம் இருளை சார்ந்தது என்பதால் சிலை கருப்பு நிறத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது நம்ம ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிபி ஹாலிடேஸும் வந்தாச்சு ஜிபி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்ப ஒன் ராவல் பிராண்ட் இப்போது புதிய அறிமுகம் ஆச்சு ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே